அதான் பிச்சனை.
ஒரு வழியாக இங்கேருந்து கிளம்பிட்டோம். எங்கே போகிறோன்னு நான் காஞ்சிபுரத்துலேருந்து தான் வீடியோவே எடுக்கிறேன். இவ்வளோ நேரம் எடுக்கலை வேறு வீடியோ ஃபுல்லாக. அவனை எடுக்க சொன்னேன், அவன் எடுக்க மாட்டேன்றான். எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா மீனம்பாக்கம் போகிறோம் இப்போ நம்ம ஒரு சின்ன வேலையாக. அதனால் ஒரு குட்டி விளாக் போடுறேன். Welcome to my YouTube channel. நல்லா பிடிச்சிக்கண்ணா இதா காது கேட்கல புரியுது அவனுக்கு. வேறு என்ன பேசுறதுன்னே தெரியல, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது வேறு. நீ ஸ்கூலு கிட்ட வந்தோடனே வீடியோ ஆன் பண்ணிக்கின்றான், அதனால் ஆன் பண்ணிட்டேன்.
அதான் ஒன்று கூட காணோமே. நீ சொல்ற நான் ஐத்திக்கிறேன், இப்படி ஐத்திட்டா.
ஆ ஆஹா, அது ஆடாத அளவுக்கு பிடிச்சிங்கன்னா போதும்டா. ஆடாதுன்னா எப்படி சொல்றது, மாதிரி விட்றல இப்படி கவுத்துக்காத அளவுக்கு பிடிச்சா போதும். இங்கே தான் அண்ணா வீடு இருக்குது காஞ்சிபுரத்தில், பேரறிஞர் அண்ணா வீடு தான். இதுக்கு ஒரு டைம் கூட வந்ததே கிடையாது இந்த இடத்துக்கு. நான் வரணும் ஒரு நாளைக்கு. காஞ்சிபுரத்தில் 25 வருஷமாக இருக்கிறேன், அதை வந்து பார்த்தது கிடையாது. அப்புறம் போனீங்கன்னா அத்திவாதர் கோவிலும் இங்கே தான் இருக்குது. இது இருக்குது பார்த்தீங்களா, உதயநிதி ஃபோட்டோ போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த கோவில் தான் அத்திவாதர் கோவில். வழியே விட மாட்டுறாரு ஆள் அவர். நம்ம R15 bike இங்கே தான் வாங்கணும், சம்பத்ராஜ் மோட்டார் இதில் தான். இப்போ வந்து லோடு இறங்குறா பொழுது நிறைய வண்டிலாம் இந்த இருக்கு இல்லைங்களா, இதில் தான் நம்ம வண்டி வாங்கணும். சம்பத்ராஜ் 2 வருஷம் ஆயிடுச்சு இந்த ஷோரூம் வண்டி எடுத்து நம்ம. 1 மந்த்து தான் ஆகுது இந்த வண்டி எடுத்து நம்ம. என்னடா இது சர்ப்ரைஸாக எடுத்துட்டேன்னு பார்க்குறீங்களா? வண்டி ஸ்ப்ளெண்டர் எக்ஸ்சேஞ்சு போட்டுட்டு இந்த வண்டி எடுத்துட்டேன். இப்படி போனால் மீனம்பாக்கத்துக்கு கொஞ்சம் கிட்ட, அப்படி போனால் சுற்று. அதனால் நம்ம இப்படியே போகிறோம் ஷார்ட்கட்டில்.
இப்படியே வந்தால் நம்ம ரூட்லேருந்து வரலாம். இப்படி போனால் கொஞ்சம் கிட்ட.
ஆ
ஓவர் லிப்டிக் இல்லை. நம்ம பார்த்தா இப்போ ஏகனாம்பேட்டை ஐயம்பேட்டை போயிட்டு வாலாஜா போய் ஒரகடம் போய் போக போகிறோம் ரூட்டு. கூகுள் மேப் இருக்கே, மாமா கடைக்கு நேராக லொக்கேஷனு. நம்ம போகிற இடமே ஒயின் ஷாப்புக்கு தான் போகிறோம். இப்போ நம்ம ஒயின் ஷாப் போகிறோம். சில்லுன்னு ஒரு 2 பீர் வாங்குகிறோம், ஃபுல்லாக குடிக்கிறோம். பேக்கில் ஒரு கேஸ் எடுத்து அடைக்கணும் வந்துடும் கம்முன்னு. பையன் சரக்குன்னா கொஞ்சம் தெம்பாக இருப்பான். வண்டி ஹீட் அடிக்குது லைட்டாக. உங்களுக்கு இன்ஸ்டாவில் 5000 ஃபாலோவர்ஸ் வந்திருக்காங்க. அதேமாதிரி யூடியூப்லேயும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எல்லோரும். நம்ம வீடியோ பார்க்குற நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஓகேங்களா? நம்ம வண்டி ஓவராக ஹீட் அடிக்குது. சைலன்சரு கொஞ்சம் தூரம் போனாலும் ரொம்ப ஹீட் ஆகுதா?
ஆமாண்டாப்பா, சரியான வீட்டாது.
காலாண்ட பயங்கரமாக ஹீட் அடிக்குது. ஆனால் வண்டி ஓட்டுறதுக்குலாம் நல்லா தான் இருக்குது, கம்ஃபர்டபுளாக. ஆனால் அந்த ஹீட்டு மட்டும்தான் கொஞ்சம், மற்றபடி வேறு எதுவும் தெரில வண்டியில். நம்ம போகிற ரூட்டில் போலீஸ் யாரும் இல்லை, நம்மளை மடகல்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் மடக்கிட்டாங்கன்னா என்ன ஆகும் தெரில. ஏன்னா வண்டியில் ஒன்றும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகலையா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இன்னொருத்தனுக்கு ஹெல்மெட் வேணும். லாரியில் வரும் இல்லை, அந்த மாதிரி ஹீட்டு வருது தானே.
என்ன தெரியல, காற்று எரியுது. காற்று வெயில் வேறு அதிகம்.
ஆ நம்ம சரௌண்டிங்களுக்கு ஒரு ஆள் இருந்தால் போதும் ஹெல்மெட்டு. சரியான டிராஃபிக் ஆகுது.
போலில் வந்து நேரு ஒரு போல அப்படி ஏன்னா சைடில் பார்க்குறானா இவன் போல வருவான். டேய் அம்மா இல்லை கூப்பிட்டு
கோவப்படாத.
அவன் போல வரத்து நல்லா பார்த்து நடக்கிறான் அவன் தேவடியா பையன். அதே ஓத்துன்னு வருதானா பஸ்ஸுனே வருத்துலாங்க.
நல்லா நவுந்து உக்காரு முன்ன.
முன்ன ஒன்று எங்கடா இப்படி தான் உட்காருனான்.
டேய் நவுந்து உக்காரா நீ? ஆ அப்படி உக்காரா.
டர்னிங் மலை மேலே ஏறுற மாதிரி ஏறுது ரோட்டில். வண்டி ஏறல, நட்டில் ரொம்ப இதுவாக இருக்குது. இப்படி இருக்குது. ஒரு 60 டிகிரியில் இருக்கனால வண்டி ரோட்டில் ஏற மாட்டேங்குது. நம்ம வண்டி இல்லை, அவங்க வண்டி லாரி இதெல்லாம். நாம் ஒன்றும் பார்த்து 48 கிலோமீட்டர் இருக்குது, நாம் போயிடலாம். இப்படி பார்த்தா அப்படி வருது ஒரு வண்டியை. நானும் பண்ணுறேன். ஃபுல்லாக காலியாக இருக்குது வண்டி. இப்போ தான் நம்ம ஒரு 100 இந்த மாதிரிலாம் ஓட்டம் பார்த்தா ஒரு இதுவே இருக்குது. வேக்காடு இல்லாமல் சரியான வேக்காடு. உள்ளெல்லாம் ஃபுல்லாக வேர்வை தண்ணி ஊற்றுதுப்பா அப்படியே. எங்கள் அக்கா வீட்டில் தாண்டியாச்சு. போத்தா தான் போயிட்டு தான் போகலாம். நம்ம எப்படி பார்த்து நைட்டுக்கு போவோம் எங்கள் அக்கா வீட்டுக்கு. கோபால் அப்படியே தள்ளியும் போயிடலாம். எடுத்து டேங்க் ஃபுல் பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் டேங்க் ஃபுல் பண்ணல. நம்ம ஒரு 100 ரூவாய்க்கு 200 ரூவாய்க்கு பெட்ரோல் போகிறனால பிளிங்க் ஆகுது, இல்லை 300 ரூவாய்க்கு போகிறனால பிளிங்க் ஆகுதுன்னு நினச்சிருந்தேன். 500 ரூவாய்க்கு பெட்ரோல் போட்டு ஒரே ஒரு பாயிண்ட்டு தான் வந்துக்குது. இதே R15ல போட்டிருந்தோன்னா 500 ரூவாய்க்கு பெட்ரோலு ஒரு 3 பாயிண்ட் வந்திருக்கும். இது மனசாட்சி இல்லாமல் ஒரே ஒரு பாயிண்ட் உங்களுக்கு தெரியுதுங்களா? அதோ இந்த பாருங்க, அந்த ஒரே ஒரு பாயிண்ட்டு தான் வந்துக்குது பிளிங்க் ஆகி. பெட்ரோல் போட்டு கரெக்டாக ஒரு 8 கிலோமீட்டர் தான் ஓட்டுன்னு வந்திருக்குமே வண்டியை. நம்ம பெட்ரோல் போடுறது எடுக்க முடியல, அநியாயமாக இருக்குது. பையன் ஹெல்மெட் வாங்க போகிறேன்ட்டு அன்றைக்கி வண்டி சென்னைக்கு போயிட்டு வரணும். நாங்கள் லாஸ்ட்டாக ஒரு 1500 ரூவா நான் வாங்கிட்டேன். அந்த 1500 ரூவா அவங்ககிட்ட கொடுத்ததை மொத்தம் காலி பண்ணிட்டுருக்கோம். ஒரு ரூபா கூட இல்லைன்றான். கேட்டால் என்னடா பண்ணேன்னா கூலிக்கு வாங்கினேன், சரக்கு அடித்தேன் அப்படின்றான். ஒரு ஒரு கதையாக சொல்கிறான். வீட்டில் வாங்கினேன் அதை வாங்கினேன்ட்டு பசங்க கூட சேர்ந்து மொத்தத்துக்கு காலி பண்ணிட்டான் அவன். அதுக்கு என்ன நான் வெட்டிக்காரன்லாம் சொல்கிறது பாருங்கள். ஏன்டா இப்படிலாங்கிறீங்க டேய். காய்ஸ், இதான் பீர் கம்பெனி. ஸ்மெல்லு வருது, எங்களுக்கு வருது, ஆனால் உங்களுக்கு வருதான்னு தெரியாது. நம்மளுக்கு வராது உங்களுக்கு, ஏன்னா நீங்கள் வீடியோ தானே பார்க்குறீங்க. இந்த இடத்துல அந்த கொமக்ஸ் கம்பெனி இருக்குது பார்த்தீங்களா, கேட்டர்பில்லர் கம்பெனி, அதுக்கு தான். இதுங்க பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பெருசாக ஒரு லாரி, அந்த ஜேசிபி ஹெவி லோடு ஏற்றி போகிற வண்டி இதெல்லாம் நிற்கும் இங்கே. இருங்க உங்களுக்கு காட்டுறேன். இந்த உள்ள இருக்கும். இந்த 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 கேட்டில் காணும், அந்த கேட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம லக்கு இருந்தால் நம்ம பார்க்கலாம் அந்த கேட்டர்பில்லரை. அந்த வண்டியோட ஸ்பேர் மட்டும் அதை வெளியே நிற்கிது பாருங்க, சின்ன சின்னதாக. இதே வந்து பெரிய சைஸு. அது பாருங்கள், தெரியுதுங்களா லாரிலாம்? அது பக்கத்தில் அப்படியே ராயல் என்ஃபீல்டு கம்பெனி.
அந்த ஸ்பீட் பிரேக் மேலே விட்டால் நமக்கு ஒன்றும் அந்தளவுக்கு தெரில, விட்டா மாதிரியே. என்னாச்சியா? இப்போதான்ப்பா கட்டினாங்க அந்த பிரிட்ஜை, மொத்தமாக காலி பண்ணிட்டு இருக்கானுங்களாப்பா அந்நியத்துக்கும். பாருங்களேன். என்னதா? ஆ டேய் ராட்ராப்பா, ஏன்டா ஏற்றுதா?
நான் எங்க அது வீந்து வீந்து இருக்கும் நேற்று தவறு பொத்துன்னு வந்துட்டுக்குது.
சரி சரி வை வை. பையன் வெல்டிங் ராடை வெளியே எடுக்கிறான்.
வெளியே புளின்னு வந்துட்டு விடு விடு. நம்ம
ஆ சரி, இப்போ கட்டின பிரிட்ஜு தான் இது. அநியாயத்துக்கு இருக்குதாப்பா இது. இப்போனா இப்போ இல்லை, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனால் வண்டி போய் போய் இந்த அளவுக்கு ஆகிட்டு இருக்கும். Tyre company, Apollo tyre company guys இது. அதை இருக்குது பார்த்தீங்களா கம்பெனி, அந்த கம்பெனி தான் பிஸ்கெட்டு கம்பெனி. இங்கே வருவோம் நாங்கள் ஏசி பார்க்கறதுக்கு. எங்கள் ஓனர் என்னை கூட்டின்னு வருவார். பைக்கில் வருவோம் இல்லை பஸ்ஸில் வருவோம். அந்த டைமில் நான் சொல்கிறது எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு 8 இயர் பேக் இருக்கும். இந்த நீட்டுக்கிற ஒரே பிளான்ட்டு ஃபுல்லாக பிஸ்கெட்டு தான். 2 நாளைக்கு ஒரு டைம் பிஸ்கெட்டு பேட்டர்ன் மாற்றுவாங்க. அந்த ஆட்டின் ஷேப் பிஸ்கெட்டு சக்கரை போட்டு வரும்போது அது மில்க் கேக்கு எல்லா பிஸ்கெட்டும் இருக்கும். இது ஃபுல்லாக நாங்கள் தான் ஏசி பார்த்து வரணும். இங்கே வந்து சாப்பிடுவோம், சரியாக இருக்கும் சாப்பாடெலாம், டேஸ்ட்டாக நல்லா. ஒன்றும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 8 கிலோமீட்டர் தான் இருக்குது. அப்போ இது வேடலா, இது என்ன ஏரியான்னு தெரியல, வேடலாக தான் இருக்கும் இது. A1 beef biryani 60 ரூபான்னு போட்டிருக்கு. நம்ம போகிற கவுச் இல்லாமல் எப்பவுமே சாப்பிட்றதே கிடையாது வேறு. இந்த ஏரியாவில் அன்றைக்கே டிராஃபிக் ஆச்சு, இன்றைக்கும் அப்படி தான் இருக்குது டிராஃபிக்கு. அண்ணன் வர சந்தில் போகிறாரு, இப்படியே நாமளும் சந்தில் நுழைஞ்சிடுவோம் அவர் கூடவே. இல்லடா டிராஃபிக் ஆகுதே, சரியான டிராஃபிக் ஆகும். ஏன்னா இது ஒன் வே மாரி இருக்குது, அதனால் ஃபுல்லாக டிராஃபிக். பிரிட்ஜு கட்டுறாங்கல்ல, அதனால் பொறுமையாகத்தான் போக வேண்டும். இருக்கிற ரூபி அப்பார்ட்மெண்ட்டு பார்த்துக்குங்க. இதில் கூட வந்து ஏசி மாட்டிருக்கேன் ரூபியில்.
ஹெல்மெட் விளையாடுற மாஸ்க்கு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது இப்போது. வண்டியே ஓட மாட்டேங்குதுங்களா, அப்படியே வண்டி அப்படியே உருட்டியும் போதுங்க போயிருங்களா. ஷே. தாம்பரத்தில் ஒரு நாள் சின்னதாக நம்ம ஏரியாலேயும் ஒரு மலை இருக்குது பாருங்க. நம்ம ஏரியாவுக்கு பக்கத்துலையே ஒரு 50 கிலோமீட்டர்லேயே மலை. நேராக போய்ட்டு நம்ம ஒரு லெஃப்ட் எடுத்து கட் பண்ணி போகணும். ஹைவே போய் பிடிச்சிக்கணும் நம்ம. பள்ளம் வரலாம் நம்ம வண்டி பார்க்காது, அடிச்சு தூக்கின்னு போயினே இருக்குது. பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு. லாரிக்கார் ஓரம் கட்டுறாரா. இந்த ஏரியாவில் தாண்டா எங்கே இருக்குது ஜெரி கடை,
ஆ ஆ
ஜெரி விழா கடை. இந்த ஏரியாவில் எங்கே தாங்குது? பிரிட்ஜு பக்கத்தில். எங்கன்னு பாரு,
தெரியலையா? என்ன போய்
பார்த்துட்டு ஒரு ஃபோட்டோவை எடுத்து போகலாம்டா. எங்கள் அண்ணில் எப்படியாச்சும் சிக்கிடுங்க Jerry vlog. Chennai airport 12 kilometre போட்டிருக்கேன். ஜூஸ் என்ன குடிக்கலாம்டா? ஆ
போ போ.
என்ன எது கடை வேணான்றாங்களா? எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, யாருன்னா குடிக்கணும் போலே இருக்குது எனக்கு. தெரிஞ்சு மேலே ஏறணுமா கீழே இறங்கணும்னு எனக்கு சரியாக தெரில வர ரூட்டு. எனக்கு தெரிஞ்சு மேலே தான் நினைக்கிறேன். கரெக்டாக தான் போகிறோம். ஏன்னா கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகுது, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. நம்ம அடிக்கடி இந்த ரூட்டில் வந்திருந்தால் நம்மளுக்கு தெரியும். நம்ம வர்றதெல்லாம் கிடையாதுல்ல, எப்பயாச்சும் ஒரு தட்டு தானே வரோம் நம்ம. இந்த மாதிரி யாராச்சும் கூப்பிட்டா அப்படின்ற மாதிரி தான் நான் வருது. கரெக்டாக தான் போகிறோம் காய்ஸ். நம்ம கீழே வந்தாலும் பிரிட்ஜு மேலே வந்தாலும் ஒரே இடத்துல தான் வந்துக்குது. என்ன ஒன்று, பிரிட்ஜு மேலே வந்தால் நம்ம நிற்கணும், இங்கேயும் நிற்கணும் போல தான் இருக்குது. ஆமாம், நின்று தான் போகணும். ஏன்னா அங்கே சிக்னல் போட்டிருக்காங்க. நம்மளுக்கும் சரியாக அந்த சிக்னல் அவங்களுக்கும் தான். ரொம்ப தொண தொணன்னு பேசுறணும், இல்லை சுத்தமாக பேச மாட்டணும். போட்டால் கரெக்டாக நின்றுடணும். ஏன்னா இல்லைன்னா அவங்க பாட்டு தள்ளி விட்டு போய் நேரம் பண்ணுங்க போகுது. வேறு செவுத்தெல்லாம் சூப்பராக இது பண்ணி வச்சுருக்காங்க, நல்லாயிருக்கு பார்க்க, க்ரியேட்டிவாக இருக்குது. ஹிமாலயனில் பறக்கிறான் பால்.
அதுக்கு அடுத்தபடி நம்ம டார்கன் தான், அடுத்தபடி நம்ம தலைவன் தான். இன்னும் 7 கிலோமீட்டர் போகணும். டைம் 2 மணிக்கெலாம் போய் சேர்ந்துடணும்னு போட்டிருக்கு. கார் எவ்வளோ பெருசு, நல்லா பொலியாது மாரி இருக்குதா, சூப்பராக இருக்குதானா காரு. ஆஃப் ரோடு கார் மாதிரி தருது. ஜீப்பை மாடிஃபிகேஷன் பண்ண எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்காது. இன்னும் போயினே தாங்கிறோம். ஹீட்டு ஒன்றும் காலுக்கு செட்டு பண்ணல, ரொம்ப நல்லா அடிக்குது. பைத்தியக்கார கூதி மாரி வண்டி ஓட்டின்னு போதுங்குதுங்கோ. ஏன்னா கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேகமாக போனால் தானே. நானும் எதுவும் திட்டக்கூடாதுன்னு பார்த்தா என்னை அசிங்க அசிங்கமாக திட்ட வைக்கிறானுங்க இந்த இடத்துல. வண்டி அப்படியே உருட்டின்னு போகிறான் என் மனசாட்சி இல்லாமல். நம்ம ஆக்டிவாவில் வர தம்பி நல்லா அடிச்சு ஓட்டிங்கிறாரு வண்டியை, வலிச்சு வலிச்சு பயங்கரமாக ஓட்டுறான் வண்டி. ஒரு வழியாக வந்துட்டோம் நம்ம கிட்ட. வெறும் ஒரு 3 கிலோமீட்டர் தான் இருக்கும்.
ஐயோ,
சரியான மேக்கப் இல்லை, அது நல்லா பண்ணிக்குட்டி மாரி இருக்குதியா.
நீ எப்போ இதெல்லாம் தாண்டி வந்த? ரயில் தாண்டி வந்த?
இது நம்ம சைட்லேருந்து வந்துக்கிறோம்டா.
ஆ,
நம்ம சைட்லேருந்து வரனால அப்படி காட்டுது ரூட்டு.
அதான்டா போகும்போது கூட வீட்டுக்கு போகும்போது போனேன் அதே ரோடு.
நாம் அப்படி வந்தோம்டா, ரயிலை தாண்டி போகலையா நம்ம? அன்றைக்கி போனது நல்லா ஆஃப் ரோடு மாதிரி இருந்தது. வந்துட்டான் ஆஃப் ரோடு வந்துட்டான்.
தண்ணி வரையும் வந்துக்கிற.
அன்றைக்கி போகும்போது நாங்கள் இந்த ரூட்டில் போனோம், ஞாபகம் இல்லையே.
ஆ,
இந்த ரூட்டு மாரி தான் இருக்குது, ஆனால் இந்த ரூட்டு இல்லையே. ஐயோ. ஆனால் அன்றைக்கி பார்க்கும்போது இதெல்லாம் இருந்தது தானே.
இதுதான் அங்கேருந்து வந்தோம், அந்த வழியில் நம்ம வரல.
இது கொஞ்சம் ஷார்ட்ரா இதுயா, இது கொஞ்சம் ஷார்ட்கட்டு அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ,
இங்கே பாருங்க, குவாரி பாருங்கள் எவ்வளோ ஆயுங்குதுன்ட்டு.
இன்னும் 500 மீட்டரை பார்த்தீங்கன்னா நம்ம மாமா கடை வந்துடுச்சு. ஹெல்மெட் இருக்கவே இப்போ நம்ம இது தப்பிச்சுங்கிறோம். ஏன்னா கண்ணில் ஃபுல்லாக சரியான மண்ணுவியும். இங்கே கூட குவாரி தான் ஃபுல்லாக, இந்த இடத்துல கல் குவாரி தான் போகுது. நாம் கொஞ்சம் காட்டா மாரி ஓட்டுவோம் வண்டியை. வந்துட்டோம். ஆனால் ஐயோ தூக்கி கட்டிக்குதுப்பா வண்டி ஃபுல்லாக. போகும்போது எவ்வளோக்கு பெட்ரோல் போகணுன்னு தெரில. சரி வாங்க பார்ப்போம்.
என்னவா வா பையன்.
ஒயின் ஷாப் இங்கே தான் எங்கே இருக்கு? அந்த இருக்குது. ஆ வந்தாச்சு நம்ம இடத்துக்கு.
ஆ இல்லையாம்மா.
அவர் இல்லை. உனக்காக காய்ஸ் வந்துட்டோம் காய்ஸ் ஒயின் ஷாப்புக்கு. சத்தியமாக முடியல. ரெடி வண்டி பைக்கு காஞ்சி போய்க்குது, அந்தளவுக்கு ஹீட் அடிக்குது காலில் பயங்கரமாக. சரி இதோட இந்த வீடியோ கட் பண்ணிக்கிறேன். பாய். ஒரு வழியாக இங்கேருந்து கிளம்பியாச்சு. வீட்டுக்கு தான் கிளம்புறோம். ஒன்றும் சாப்பிடல. டைம் பார்த்தீங்கன்னா 3:30 ஆகுது. போகிற வழியாடி சாப்பிட்டேன். அப்படியே அதுக்கப்புறம் அப்படியே கிளம்புற மாதிரி வீட்டுக்கு. பையன் ஏரியா கொஞ்சம் தான் டர்ன் லெஃப்டான். இதோ இதான் காய்ஸ் நம்ம மாமா வேலை செய்கிற கடை. ஒரு வழியாக எங்கள் வேலையை முடிச்சாச்சு. அன்றைக்கி வந்து நாங்கள் கேஸ் ஏற்றணும் ஒரு 5-6 நாளுக்கு முன்னே. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வாங்கின வால்வு பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம். அதனால் கேஸ் சரியாக ஏறலை. அதனால் இப்போ என்ன பண்ணோம், இப்போ அதுக்கு போட்டுட்டு சாரி அதை நாங்கள் இங்கே வந்து சென்னையில் தான் வந்து வாங்கினோம். அதை இப்போது வாங்கிக்கின்னு அங்கே போட்டுட்டு இப்போ மாற்றிட்டு 2 டின்னு ஏற்றிருக்கோம் கேஸு. இது ஃபீஸர்ன்றனால 2 டின் ஏற்றிட்டு, அதுவும் 290 கேஸ் இது, அதனால் 2 டின்னு, அதனால் ஃபுல்லாக ஏற்றிட்டேன். இங்கேருந்து ஒரே கிளம்பிட்டோம்.
அவ்வளோதான், டேரெக்டாக வீட்டுக்கு தான் இப்போது போகிற வேலை. ஃபஸ்ட்டு ஏன்னா ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டே அதுக்கப்புறம் தான் காசு வாங்க கொடுத்தாங்களே வாங்கிக்கணும். ஆ ஓகே, அதிகமாகலாம் காசு வாங்கலை, 1500 தான் வாங்கியிருக்கேன் காசு. ஏன்னா நம்ம மாமா கடையாக போயிடுச்சு. என்ன சொல்கிறீங்க?
இப்படி நேராக போகும்.
இல்லை இல்லை சொல்கிறேன், அன்றைக்கி இந்த ரீட்ரு போனோம்ப்பா, இன்றைக்கி இப்படி போகிறோம். பேக்லாம் எல்லாம் எதுவும் இல்லை. அங்கே பாருங்க காய்ஸ், எவ்வளோ பேர் குவாரி பார்த்துட்டு போகலாமா? இதை குளிக்க தந்தால் குளிக்கலாம், செத்து போடுவோம் குளிச்சிங்கன்னா.
என்னதான்
அங்கே பாருங்கள் எவ்வளோ ஆயம் இருக்குன்ட்டு. பா கையில் அந்த கேஸ் ஒரு இடத்துல காலில் பட்டுச்சோன்ட்டு தோலை வெயிட்டின்னு வர மாதிரி ஆகிப்போச்சு. அப்படியே நெருப்பு எடுத்து கால் மேலே வச்சு எப்படி இருக்கும் அந்த மாரி ஆகிப்போச்சு.
ம்
அதனால தான் மேலாம் வச்சுக்காரான நான். ரயில்வே ட்ராக்கில் இது போட்டிருக்காங்க.
மயிறு அவனுங்கிற டென்ஷனு.
எப்பா இதில் கோப்ரா ஆப் இருக்குல்ல காய்ஸ். ட்ரெயின் வருது காய்ஸ், பாருங்கள். தெரிதா ட்ரெயின் எப்படி இல்லை ஓரம் நின்று போய்ங்குது பாருங்கள். இந்த மாதிரி யுவராஜ் போவான்ல, அடா பாடுறாங்க டேய், நல்லா ஸ்டைலாக நின்றும் போது அது.
ஆ
இந்த சாப்பிட்றதுக்கு என்ன ஒரு இடத்துலையும் தெரில, அங்கே பார்த்துக்கலாம் மொத்தத்தையும்.
ஆளை தான்
யுவராஜா கோச்சுக்காரா, இங்கே தாங்கிற மீனம்பாக்கத்தில் தான் உன்னை கூட்டும் போக முடியலன்ட்டு ஃபோன் பண்ணனா என் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு. ஆந்து ஃபோன்லேருந்து ஆந்து ஃபோன் பண்ண மாட்டேறான். ஓகேவா,
இங்கே தான்
நான் என்ன பண்ணுறது? மேலே பார்த்தா கே பார்த்தான்னு ஒரு லவடையும் தெரில மேப்பில்.
கீழே தான் போனப்போ
கே தானே வந்தான் நம்ம, இவனே கே தான் வந்தான்றான். அப்போ கேவே போயிடுவோம் நம்ம. வண்டி நல்லா வளைச்சி ஓட்டுறதுலாம் அருமையாக தாங்க இருக்கு. காலை ஓணும்போது மட்டும் கொஞ்சம் இதுவாக இருக்குது.
என்னதா
பிரிட்ஜு மேலாம் சொன்னியடா,
அந்த பொண்ணு இப்படி இப்படி பண்ணின்னு போகுதுன்னு.
வேற ஒருத்தனா
ஆ முன்னாடி கூட்டி ஏட்டு போனான் அவனை கொச்சின்னு.
அது ஒரு காஜி தாயாலியாக இருக்கும். ஆ
ஆ ரெக்கார்டு ரெக்கார்டு.
சென்னை சைட்லாம் வண்டி ஓட்டுறது ரொம்ப ட்ரைனிங் இருக்கணும்பா. ஆனால் ஓட்ட தெரியாமல் ஓட்டினாலாம் ரொம்ப கஷ்டம்.
அப்பா அப்பா ஏய் பயங்கரமாக ஓட்டுதா சும்மா இல்லை.
ஏன்னு வச்சுக்கோங்க,
போ
ஃபுல்லாக டிராஃபிக்கு.
அல்ட்ரா போட்டு
ஃபுல்லாக டிராஃபிக்கு பத்தாத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சிக்னல் வேறு. நம்ம சைடில் காட்டு பறவை மாரி பறந்துட்டு இங்கே வந்து இது பண்ண ஒன்றும் முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ தான் நம்ம சிட்டி விட்டு வெளியே வந்ததுன்னே தோணுது. ஏன்னா இவ்வளோ நேரம் சிட்டியில் இருக்கும்போது
என்னப்பா யோசிச்சுக்கிட்டே இருக்க?
ஐயோ தலைவன் கொண்டாத்துல பயத்தை காட்டினான் பாரு, ரெடி கண்ணில் இப்படி.
ஆட்டன் சிட்டி அதில் தாங்க இது பார்த்தேன்.
அப்பாடியோ சத்தானா இல்லை, அந்த மரண பயத்தை காட்டினார் பேர் ஆள் அடிச்சு விட்டு தூக்கிட்டு வராரு வண்டியை. ஸ்ரீபெரும்புத்தூர் 16 கிலோமீட்டர்.
கேப்டன் சிட்டி.
ஏல யார் சாமி அவரையா? எனக்கு தெரிஞ்சு அந்த வீடியோ ரெக்கார்ட் ஆகிருக்காதுன்னு தோணுது.